Audio Jungle.
Good morning students, welcome to Chennai IAS Academy. தமிழிலே பார்த்துருப்பாங்க. நமக்கு என்னது ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக தான் வந்து ஒரு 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 புதிய தலைமுறைகள் ஒரு பிரைவேட் சேனல் வெளியிட்ட ஒரு ஒரு அது சம்பந்தமான வேலை வாய்ப்பு, நம்மளுடைய அரசு வேலை சம்பந்தமான ஒரு அனலைசிஸ்ல ஒரு சில டேட்டாக்களையும் தரவுகளையும் கொடுத்துருக்காங்க. அதுல நமக்கும் ஒரு சில தகவல்களும் கிடைச்சிருக்கு நம்ம வேலை வாய்ப்பு சம்பந்தமா. பாருங்க, தமிழகத்துல கிட்டத்தட்ட 6,77,000 சாரி 67,76,945 பேர் வந்து வேலை வாய்ப்புக்காக பதிவு செஞ்சிருக்காங்க. அப்போ வேலை வாய்ப்புங்கிறது வந்து எம்ப்ளாய்மெண்ட் அடிப்படையிலையும் எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ்ல ரிஜிஸ்டர் பண்ணி அடிப்படையில் கிடைக்குது. அது போக தேர்வு அடிப்படைங்கிறது நம்ம பயிற்சி பண்ற TNPSC தேர்வு அடிப்படையில் கிடைக்குது. இதுல வந்து பாத்தீங்கன்னா காத்திருப்பு பட்டியலை மட்டும், அதாவது என்னது வேலைக்காக காத்திருப்பவர் மட்டுமே இவ்வளவு லட்சம் பேர் வந்து காத்திருக்காங்க ஒரு டேட்டாவும். அடுத்து நெக்ஸ்ட் பாருங்க, அதுல பாத்தீங்கன்னா 36ல இருந்து 57 வயதுக்கு உட்பட்டவர் மட்டுமே கிட்டத்தட்ட 12 லட்சம் பேர் இருக்கிறாங்க. 58 வயதுக்கு மேற்பட்டோர் 10,000க்கு மேற்பட்டவர்கள். அடுத்து பாருங்க, பட்டதாரி ஆசிரியர்கள் எல்லாருமே வந்து இதுல 67 லட்சத்துக்குள்ள நபர்கள் மட்டுமே. பட்டதாரி ஆசிரியர்களாக 85,000 பேர்களும், முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களாக 2 லட்சம் பேர்களும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்ப அடுத்து நமக்கு வந்து நம்மளுடைய தேர்வு சம்பந்தமான டீடைல்ஸ் என்னன்னா, கிட்டத்தட்ட தமிழகத்துல மட்டுமே கவர்மெண்ட் வேலை பார்க்கிறவங்க, கவர்மெண்ட் எம்ப்ளாய்டு மட்டுமே சாங்ஷன்ட் எம்ப்ளாய் அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட மொத்தமா தமிழகத்துல 41 துறைகள் இருக்குது. சட்டத்துறை, வருவாய்த்துறை, வணிகத்துறை, PWD, பொதுப்பணித்துறை, இந்த மாதிரி கிட்டத்தட்ட போக்குவரத்து துறை, இதே மாதிரி 41 துறைகள் இருக்குது. இப்ப 41 துறைகள்ல ஸ்நாக்ஸ் அண்ட் எம்ப்ளாயிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது அனுமதிக்கப்பட்ட பணியாளர்கள் மொத்தம் 10 லட்சம் பேர். ஆனா இந்த 10 லட்சம் பேரும் வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்ல வேலை செய்யறாங்களா அப்படிங்கிறது வந்து கேள்விக்குரியது. அதான் அடுத்த ஸ்லைடுல. அப்போ இப்போதைக்கு பாத்தீங்கன்னா நம்மளுடைய அரசு எம்ப்ளாய்மெண்ட்ல சாரி அரசு வேலைகளை பாக்குறவங்க கிட்டத்தட்ட வெறும் 6 லட்சம் பேர் தான். அப்போ மொத்தம் 10 லட்சம் பேர் தான் வந்து வேலை பார்க்க வேண்டிய ஒரு ஸ்நாக்ஸ் அண்ட் எம்ப்ளாய்மெண்ட் தான். அப்போ அதுல வந்து வெறும் 6 லட்சம் பேர் தான், கிட்டத்தட்ட 60% பணியாளர்கள் மட்டும்தான் நிரந்தர பணியாளர்களா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ 10 லட்சத்துல 6 லட்சம் தான் 60% பணியாளர்கள் மட்டும் நிரந்தர பணியாளர்கள். அப்போ மீதி இருக்க 40% பணியாளர்களும் காலி பணியிடமாக தான் இருக்குது. அப்ப அதுல வந்து யார் ஒர்க் பண்றாங்கன்னா யாரு, தனியார் துறையிலிருந்து ஒப்பந்த ஊழியராக தேர்ந்தெடுக்கப்பட்டு அவங்க தான் ஒர்க் பண்றாங்க. பாருங்க, கிட்டத்தட்ட 4 லட்சம் அரசு பணியிடங்கள் மட்டும்தான் என்னது நிரப்பப்படாம இருக்குது. மொத்த 10 லட்சத்துல 4 லட்சம் வந்து வேகன்சியாக இருக்குது. அதுல என்னது பிரைவேட் எம்ப்ளாயிஸ் மட்டும்தான் ஒப்பந்த பணியிடங்கள் அடிப்படையில தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இது வந்து நமக்கு தெரிய வர்றது வந்து வேகன்சி வந்து அரசு துறையில அதிகமான வேகன்சி இருக்குது. அது வந்து நிரப்பப்படாமலே வந்து நாட்கள் ஒரு 2 வருடங்களா வந்து கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எதுவுமே நடக்கல. அது போக வந்து கொரோனாவின் காரணமாக, அது போக நிறைய புது புது மாவட்டங்கள், புது புது வருவாய் கோட்டங்கள் வந்து உருவாகும் போது அதுக்கேற்ற மாதிரி பாத்தீங்கன்னா வந்து அதுக்கேற்ற மாதிரி வேகன்சி கூடுது. அது போக இதே இதுல என்ன டேட்டா சொல்லியிருந்தாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு, ஒரு வருடத்திற்கு ஒரு வருடத்திற்கு 1 இயருக்கு மட்டும் எவ்வளவு பேர் ரிட்டையர்ட் ஆகுறாங்க? அரசு துறையில மொத்த பணியாளர்கள் 6 லட்சம் பேர். அது வந்து எத்தனை பேர் ரிட்டையர்ட் ஆகுறாங்க அப்படி பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஆவரேஜா 10,000த்துல இருந்து 15,000 பேர் ரிட்டையர்ட் ஆகுறாங்க. பாருங்க, 10,000ல இருந்து 15,000 பேர் எவ்ரி இயரும் ஒவ்வொரு வருடமும் ஆவரேஜ் ரிட்டையர்ட் ஆகிற வயது தான், சாரி ரிட்டையர்ட் ஆகிற நபர்கள் தான் 10,000 15. அப்போ இது வந்து நம்ம அஷ்யூர்டு வேகன்சி, எப்பவுமே நிரந்தரமாக ரிட்டையர்ட் ஆகிற ஏஜ் தான். அப்போ அது போக இப்போ ரீசெண்டா இன்னொரு நியூஸ்ல என்ன சொல்லியிருந்தாங்க, ஆல்ரெடி வந்து 58 வயதுல இருந்து 60 வயதாக கூட்டப்பட்ட ரிட்டையர்டு ஏஜ் வந்து இப்ப என்ன பண்ண போறாங்க, திருப்பி 58 குறைக்கிற மாதிரி ஒரு பரிசீலனை மேற்கொள்ளப்படுகிறது. இது எல்லாமே நம்ம அரசு பணிக்காக படிக்கிற மாணவர்களுக்கு ஒரு சாதகமாகவும் 4 லட்சம் பணியிடங்கள் ஆல்ரெடி இருக்குதுங்கிறது வந்து ஒரு பெனிஃபிட் ஆகும். அது வந்து ஒரேடியே அனைத்து பணியிடங்கள் நிரப்ப போறது கிடையாது, படிப்படியாக தான் நிரப்ப போறாங்க. அதுல நமக்கு ஒரு வெளிவந்த ஒரு தகவல் அடிப்படை தான். ஓகேவா? அதனால நம்பிக்கையை தளர விடாம எப்பவுமே படிச்சுக்கிட்டே இருங்க. கண்டினியூஸ் ப்ரிப்பரேஷன் அது ஒரு ரொம்ப முக்கியமானது. அது போக அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க இனிமேல் வேகன்சி வராது, அது போக அரசு பணியிடங்கள் தான் பாத்தீங்கன்னா முத மாதிரி கிடையாது, நிரந்தரம் கிடையாது அப்படி இப்படின்னு சொல்றாங்க. எதையுமே கண்டுக்கிடாதீங்க. உங்களுடைய விடாமுயற்சி மட்டும்தான் வெற்றியை தேடி தரும். நன்றி, வணக்கம்.